குழந்தை இல்லாதவர்கள் இந்த காணொலியை கண்டிப்பாக பாருங்க. கருவேப்பிள்ளை, இது எதுக்கு தெரியுமா கருவேப்பிள்ளைன்னு பேர் வந்தது? கரு கருவேப்பிலை, கருவை உருவாக்கக்கூடிய வேப்பிலை, அதனால தான் இதுக்கு பேர் கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை நம்ம யாராவது சாப்பிட்றோமான்னா சாப்பிட்றதில்ல. இது ஆண்களுக்கும் பெண்களுக்குமான ஒரே மருத்துவம். குழந்தை இல்லாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே தீர்வு. இந்த கருவே கருவேப்பிலை இருக்கு இல்லையா, இந்த கருவேப்பிலை கருவை உருவாக்குகிறது ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இது வந்து நம்ம கருவேப்பிலையை தூக்கி போட்டுறோம், அதனால கருவேப்பிலை சாதமாக செஞ்சுருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா எள்ளு துவையல், எல்லாரும் மறந்தது. எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மிகப்பெரிய ஒன்று. மாதவிடாய் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து சரி பண்ணி ஒழுங்காக மாதவிடாய் வர வைக்கும். முட்டை, எல்லா தினம்தோறும் ஒரு முட்டை எடுத்துக்கொள்ள சொல்கிறார்கள் மருத்துவர்கள். இந்த உணவை சாப்பிட்டால், வாரத்திற்கு மூன்று நாட்கள் சாப்பிட்டால் கண்டிப்பாக குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு ஆறு மாதத்தில், ஒரு ஆறு மாதம் நீங்கள் இந்த உணவை வாரத்திற்கு மூன்று நாள் எடுத்துக்கொள்ள வேண்டும். கருவேப்பிலை, எள்ளு, முட்டை, இது மூன்றும் இவற்றினுடைய சத்துக்கள் இவை என்னென்னலாம் செய்யும் என்பதையெல்லாம் விளக்க வேண்டும் என்றால் ஒரு முழு காணொலியாக போட வேண்டும். அவற்றை நான் தனியாக போடுகிறேன். நிறைய பேர் இப்ப ஷார்ட்ஸு ரீல்ஸ் பார்க்கறதுனால நம்ம எல்லாத்தையுமே இதுக்குள்ளதான் சொல்ல வேண்டியிருக்கு. எனவே இதை கண்டிப்பாக கடைப்பிடிங்கள், அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி. உங்கள் இயற்கையாளன் தவம்.